இப்படி வை, இப்படி வை, தண்ணி வை. காக்காங்க குடிக்குவாங்கல்ல.
போலாமா?
ஆ.
வா என்ன? ஐயோ வர்ற ஃபுல்லாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுடா. ஜோயல் மழை பெய்யுதுமா? அங்கே பாருடா. டேய் எப்படிடா இருட்டுன்னு இருக்குதுடா. ஐயோ காக்கா எல்லாம் எல்லாம் கூண்டுக்கு போக ஆரம்பிச்சிச்சுங்க. மழை பெய்ய போகுதுன்னு தெரிஞ்சிச்சுடா அதுக்கே. வாடா நம்ம அங்கே போய் நின்றுக்கலாம். ஆ எங்கே?
தூங்க போச்சு. பாப்பா போயா மழை போயா
ஆமாம் காக்கா மழை வருது, தூங்கு போ, தூங்க போ. ஏய் மேகம் எல்லாம் அப்படியே ஸ்பீடாக போகுதுடா.
ஏய் வா போயா போயா போயா.
மழை பெய்யாது போல இருக்குதுடா. இங்கே இங்கே பாரு, எல்லா மேகமும் அப்படியே ஸ்பீடாக போயின்னு இருக்குதுடா. அது பாட்டுன்னு மழை பெய்யாது போல இருக்குதுடா. ஜோயில் இங்கே ஸ்பீடாக போயின்னு இருக்குதுடா. ஆ
Don't bye bye. Don't bye bye bye.
ஏ மழை பெய்யும் கண்டிப்பாக.
நான் தண்ணி ஊத்திட்டு இருக்கேன்.
தண்ணி ஊற்றி தரவா?
வாயு
மேலே அடிக்க போறியா? மழை பெய்யும். என்ன மழையில் விளாட்றியா? ஆ
நான் நான் தண்ணி ஊத்தி ஏன் வாய்ப்பு நன்றி.
தண்ணி ஊற்றுவா? மழையில் அடிக்க போறியா? மழை பெய்யாது போல இருக்குதுடா. ஆனால் இங்கே ஃபுல்லாக மேகமாக அப்படியே போகுதுடா.
ஏய் நாலு
தண்ணி ஊற்றி தரவா துப்பாக்கியில்?
ஆ
வா இப்படி வந்துரு. அதெல்லாம் தூக்கி போடு, அதெல்லாம் தூக்கி போடு, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. அங்கே தூக்கி போடக்கூடாது, கீழேயே போடு.
வீட்டு குத்திட்டா.
தூக்கி போட்டியா?
ஆ
அங்கே பாரு எப்படி அடிக்குது பாரு காற்று.
ஏய்
ஐயோ ஏ ஜோயல்
ஏய் ஏய்
சரியான காற்று அடிக்குதுடா. அங்கே பாருடா டேய். ஐயோ
ஐயோ
ஐயோ இது எப்படி அடிக்குது பாருடா. மழை ஆனால் கன்ஃபார்ம் இருக்குதுடா. போகலாமா கீழே? ஆ கீழே வேணாமா? ஏன்டா?
குத்து வந்து போச்சு.
ஆமா செம்ம மழை இருக்குது. இங்கே பாரு மரம்லாம் எப்படி ஆடுது பாரு. இங்கே பாருடா டேய். ஐயோ என்னடா இது? டேய் பின்னாடி போக போற ஜோயல், நல்லா இருக்கா? வா இங்கே வா, அப்படி போ உக்காந்துக்கலாமா? அம்மா தண்ணி ஊற்றி தரேன் அப்பா, தண்ணி வச்சு விளாடு. பாத்தியா
ஏய்
என்ன மரம் மரம் எப்படி ஆடுது பாரு. நிற்க சொல்லு மரத்தை.
ஏய் ஐயா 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 வீட்டு போனா.
கீழெல்லாம் எல்லாம் உழுது. என்ன அது? யாரா கூப்பிட்ற? இங்கே பாருடா அடி,
ஐயா ஐயா வாடா ஐயா ஐயா.
சரியான காற்று அடிக்குதுடா. தென்னை மரம்லாம் அப்படியே பிடிங்கிட்டு போயிடும் போல இருக்குதுடா. இல்லை
ஏய் நிஜயா.
ஆ அம்மா கீழே
ஐயா ஏய்
ஏய் சாய், ஏய் சரியான மழை இருக்குடா. அங்கே பாருடா, காற்றுல எல்லாம் பறக்குதுடா. ஏய் மழை வருது, மழை வருது, மழை வருது. நனையலாமா? ஏய் மழை வருது, வா போகலாம். வேணாப்பாவா? டேய் நனைஞ்சா ஊசி போடுவாங்கடா, நனைஞ்சா ஊசி போடுவாங்க. பாரு மொத்த மேகமும் என்னடா அப்படி போயிடுச்சு. ஆ அப்படி போயிடுச்சுடா. ஏய் மழை வருது வருது வருது, வந்துடு வந்துடுடா, டேய் டேய் வந்துடுடா வந்துடு. இது சரியான மழை வருதுடா. ஐயோ மழை ஆரம்பிச்சிச்சுடா. கீழே போயிடலாமா? உக்காரு அப்போ, இதில் உக்காரு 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 உக்காரு. நீ அப்பா ஊற்றி தரேன், உக்காரு. ஏ வா கீழே போகலாம், அம்மா கத்த போகுது, கீழே போயிடலாம். சரியான மழை இருக்குது. இது பேயா எப்படி பெய்யுது போடுறாடே, பெருசு பெருசா. போயிடலாம்டா போயிடலாம்டா. அம்மா வந்தால் கத்தண்டா. கீழே போய் தண்ணி ஊற்றி விளாட்லாமா? சொன்னா கேளுப்பா. அங்கே பாருப்பா, காற்றை எப்படி அடிக்குது பாருப்பா, அங்கே பாருப்பா. இந்த மாதிரி வச்சுக்கணும். ஏய் வாடா, இங்கே வரைக்கும் வருதுடா. இவன் வந்துடா, ஓடிடலடா, ஓடா ஓடிடலடா. ஐயோ வந்து மாட்டிக்கணுமே. துப்பாக்கி இதோ கீழே இருக்குதுடா. எங்கடா துப்பாக்கி, எங்கடா காணோம்? இந்த இருக்குடா.
ஏய் வா கீழ வா, மழை
பார்த்து பொறுமையா போ, பொறுமையா போ. சேரை வச்சுட்டு எடுத்துட்டு வா கொடை. அம்மா எப்படி போகுது பாத்தியா? ஏய் மழை, ஐயோ நல்ல வேளை துணியெல்லாம் எடுத்தாச்சுல. சரியான மழை பெய்யுதுடா. டேய் அப்பா. ஆ நில்லுடா, ஏய் நில்லுடா, அடிச்சிருவேன்டா. அது எப்படி இருக்குது வேறு காற்று. ஐயோ அப்பா,
செட் ஆயிடுச்சா?
ஐயோ.
அது குப்பையில தூக்கி போட்டுருங்க ஜெஸ்ஸு.
ஏய் ஜாலியாக இருக்குதா?
இந்த மாப்பு குப்பையில போட்டுருங்க. அது வேணாம்.
ஜோயல் வா, சேர்ல உக்காஞ்சிக்கோ. மழை வந்ததுன்னா நம்ம அப்படி உள்ளே போய் நின்னுங்களாண்ணா?
கடை வெளியவே இருக்கும்.
வேறு செம்மையாக இருட்டின்னு இருக்குதுடா. ஐயோ
ஒன்று வாங்கிட்டு வந்தா மேல ஈஸியா இருக்கும் பெருக்கிறதுக்கு.
பெருக்க முடியல, உட்கார்ந்து
இதுல பெருக முடியல, அதனாலதான் நானே பெருகு.
அங்க உள்ளுக்க நிறைய எவ்வளவு மண்ணு.
வாய் தொடிமா, வாய் தொடி.
ஏய் எப்படி இருக்குது பாருடா. வா போயிடலாமா?
இரு, ஜூஸ் போட்டு.
வாயத்தோட. ஏ சுரியா, ஐயோ அங்கே பாரு, காற்ற பாரு, சூப்பராக அடிக்குது. மேலே வருதா? மழை வருதா?
ஏய் வா.